அனைவருக்கும் வணக்கம். இது Manarkeni. நான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களினுடைய நியமன தேர்வு, SGTயோட அந்த நியமன தேர்வை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன சார் பார்க்க போகிறோம், அதான் நிறைய பேசிட்டுமே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தப்பு. இது யாருக்கான வீடியோ அப்படின்னா, இந்த SGT நியமன தேர்வுக்கு வந்து இன்னும் படிக்காமல் இருக்கிறாங்கல்ல, அல்லது முழுமையாக வந்து இந்த களத்தில் இறங்காமல் இருக்காங்கல்ல, அவர்களுக்கான வீடியோ. சார் அது போஸ்டிங் வந்து வெறும் 1700 தான் சார், அதுக்கு எதுக்குங்க சார் நம்ம படிக்கணும், நிறைய காம்படிஷன் இருக்குமே அப்படின்னீங்கன்னா அது தப்புது. இன்னொன்று, சம்பளமும் ரொம்ப கம்மியாச்சே சார், அது குரூப் 4 கேடரில் தான் சார் வருது, அது வெறும் 20,600 தான் சார் அடிப்படை ஊதியம், மொத்தமாகவே ஒரு 34,000 ரூபா கிடைக்கும் போல். ஸோ ஒரு தொய்வு இருக்குது சார் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு. இது ரெண்டுமே மாறப்போகுது. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் போடுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அதே போல் ஒரு 5000 பேர் 6000 பேர் இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து வெறும் 100 பேர் தான் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. உள்ளபடியே கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். சரி வாங்க விஷயத்துக்கு வரலாம். சரி, இப்போ காலி பணியிடங்கள் வந்து 1700 தான் வந்து SGTக்கு வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதிகரிக்கும். ஸோ படிங்க. இன்னும் 25 நாட்களுக்கு மேலே இருக்குது. 25 நாட்கள் வந்து சொகுராகவே இருக்குது. நிச்சயமாக படிங்க, காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கடந்த வீடியோக்களில் வந்து நீங்கள் பாருங்கள், அந்த காலி பணியிடம் அதிகரிப்பதற்கான முக்கியமான காரணம் அப்படின்றது, இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கிற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து ஜென்ரல் கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது. இப்போ அரசு பள்ளிகளில் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 30 வரைக்கும் நடக்க போகுது. அந்த கவுன்சிலிங் வந்து ஜூலை மாதம் முழுக்கவே வந்து நடக்க போகுது. அந்த கவுன்சிலிங் முடிந்த பிற்பாடு தான் எவ்வளவு வேக்கன்சி இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரிய வரும். இதுக்கு நடுவில் அந்த எய்டட் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லேருந்து அரசு பள்ளிக்கு வந்து அந்த ஆசிரியர்களை வந்து பணிமாற்றம் வந்து செய்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு சில வீடியோக்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஒரு சில செய்தியாகவும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது உண்மைதான். கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய அதிகமான ஆசிரியர்களை தூக்கி அரசு பள்ளிகளில் வந்து மாற்று பணியில் வந்து பணியமர்த்த போகிறாங்க. இது அரசு பள்ளிகளையே அவர்களை வந்து முழுமையாக நிரந்தரப்படுத்துவாங்களா அப்படின்னா நமக்கு தெரியாது. நிச்சயமாக அந்த பணியிடங்கள் வந்து காலி பணியிடங்களாக தான் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடி அவர்களை தூக்கி இங்கே மாற்று பணியில் தான் வந்து போடுறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ மாறும். இந்த கவுன்சிலிங் முடிந்த பிற்பாடு நிச்சயமாக எவ்வளவு வேக்கன்சி இன்னும் கூடுதலாக தேவைப்படும் அப்படின்றது தெரிய வரும். அதன் அடிப்படையில் தான் இவங்க நிர்வாக காரணங்களுக்காக தான் இவங்க வந்து ஜூலைக்கு வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
நிச்சயமாக கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அரசு வந்து நிதியை காரணம் காட்டி அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 2000 காலி பணியிடங்களை வந்து உயர்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 3000க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் நிச்சயமாக வரும். அதனால் வேக்கன்சியை பற்றி நீங்கள் வந்து கவலைப்படாமல் தொடர்ந்து படிங்க, வெறித்தனமாக படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடிக்க முடியும். தமிழ், மேக்ஸு, இங்கிலீஷ் இது வந்து சூப்பராக வந்து பண்ணலாம். நிச்சயமாக வந்து நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்கலாம். இதை மனசில் வச்சுக்கிட்டு காலி பணியிடம் இவ்வளோ தான் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இல்லாமல் சிறப்பாகவே வந்து படிக்க ஆரம்பிங்க. அடுத்து இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் விசிபிள் ஆகிட்டு இருக்கு முன்னிருந்தே, அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் வந்து இப்போதைக்கு வேணால் 20,600 அடிப்படை ஊதியமாக இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நிலவரத்துக்கு இடைநிலை ஆசிரியர்களோட அடிப்படை ஊதியம் 20,600, 20,600 லெவல் 10ல் வந்து இருக்குது பேசிக்கு, ஏழாவது ஊதிய குழுவில். அகவலைப்படி வந்து பார்த்தீங்கன்னா 10,300. அப்புறம் வீட்டு வாடகைப்படி ஒரு 1000, மருத்துவப்படி ஒரு 300. இது இல்லாமல் நான் முக்கியமாக முன்னாடியே பேசியிருக்கிறேன் இதை பற்றி. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த ஊதியத்தில் ஒரு வித்தியாசம் இருக்குது, ஊதியம் வந்து குறைவாக வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பணியில் இருக்கிற இடைநிலை ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக, அதாவது 2009லேருந்து போராடிட்டு வராங்க. அது ஏன் அப்படின்னா 2009 தான் பே கமிஷன் வந்து அமைச்சாங்க, ஆறாவது ஊதியக்குழு. அதுக்கப்புறம் 17ல் வந்து பே கமிஷன் அமைச்சாங்க, ஏழாவது ஊதியக்குழு. இந்த ரெண்டு ஊதியக்குழுவிலும் கடுமையான பாதிப்பை வந்து இடைநிலை ஆசிரியர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஊதியம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி அரசு 2000 ரூபாய் இப்போ வந்து தனி ஊதியமாக பர்சனல் பேவாக வந்து வழங்கிட்டு வராங்க. அது வந்து டிஏக்கு வந்து இல்லை. ஸோ மொத்த ஊதியமாக இப்போ வந்து ஒரு 34,000 ரூபாய் இடைநிலை ஆசிரியர்கள் இப்போ அப்பாயின்மெண்ட் ஆனால் கிடைக்கும். இந்த ஊதியம், புதிய ஊதியம் எப்போ மாறும் அப்படின்னா நிச்சயமாக விரைவில் மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குங்க. அது ஏன் அப்படின்னா தொடர்ந்து இங்கே பணியில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் போராடியதனுடைய விளைவாக திமுக அரசு வந்து இப்போ நம்முடைய ஆளுங்கட்சியான திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு முதல்வரே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். அவர் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததும் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியத்தை வந்து மாற்றி அமைப்போம், இதில் வந்து ஒரு குறை இருக்குது அப்படின்றத ஒத்துக்கிட்டு அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையாகவும் வந்து கொடுத்தாங்க. ஸோ இந்த தேர்தல் அறிக்கையை வந்து வலியுறுத்தி இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் வந்து போராடினாங்க. ஒரு 2-3 முறை இந்த ஆட்சியிலேயே வந்து போராடினாங்க. ஸோ அவர்களை அழைத்து பேசிய மாண்புமிகு அமைச்சரும் முதலமைச்சர் அவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம், எவ்வளவு ஊதிய வித்தியாசம் இருக்குது அப்படின்றத நாங்கள் வந்து கண்டறிகிறோம், கண்டறிஞ்சு நிச்சயமாக இந்த ஊதிய வித்தியாசத்தை வந்து நாங்கள் களையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நபர் கமிட்டியை வந்து அமைச்சிருக்கிறாங்க. அந்த 3 நபர் கமிட்டியில் நிதித்துறை செயலர் இருக்கார், பள்ளிக்கல்வித்துறை செயலர் இருக்கார், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் இருக்காங்க. இவங்க ஆசிரியர்களினுடைய சங்கங்களை எல்லாம் அழைத்து என்ன ஊதிய வித்தியாசம் இருக்குது, என்ன பாதிப்பு இருக்குது அப்படின்றத வந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த பே வந்து நிச்சயமாக மாற்றப்படும். இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் வந்து நிச்சயமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் புதியதாக வரக்கூடிய நியமனம் பெறக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் வந்து கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இல்லை இல்லை மாறாது அப்படின்னுலாம் ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. நிச்சயமாக மாறும். இந்த கமிட்டி வந்து அமைச்சு கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலே ஆகுது. இந்த கமிட்டி வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. அவர்களுடைய வேலைகளை வந்து செய்துட்டு தான் வந்து இருக்கிறாங்க. விரைவில் ஊதியம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நிலவரங்கள் சொல்லுது. இப்போ வந்து செய்ய மாட்டாங்க. அது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த நிதி சம்பந்தமான கோரிக்கைகளை எல்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து அரசு தயாராக இருப்பதாக வந்து நம்பப்படுது. அப்போ இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் வந்து மாறினா 34,000 இப்போ வாங்கிட்டு இருக்கிற சம்பளம் எவ்வளவா மாறும் அப்படின்னா நிச்சயமாக 40,000க்கு மேலே, கிட்டத்தட்ட 10,000 அதிகமாகும். அந்த புதிய ஊதியமாக, அடிப்படை ஊதியமாக ஒரு 29,400 நிர்ணயிக்கப்படலாம். அந்த ஸ்க்ரீனில் இருக்குது பாருங்கள், 29,400 நிச்சயமாக நிர்ணயிக்கப்படலாம். அல்லது வேறு விதமாக அந்த தனி ஊதியத்துக்கே ஒரு டிஏஓ அல்லது ஏதோ ஒன்று கொடுத்து ஒரு 10,000 ஊதிய உயர்வை வந்து கொடுக்கலாம் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய நிலவரம். பள்ளிக்கல்வித்துறையில் இப்போ இருக்கிற நிதி சம்பந்தமான ஒரே ஒரு கோரிக்கை இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் சம்பந்தமான கோரிக்கை தான். அது நிச்சயமாக மாறும். ஸோ சம்பளமும் உங்களுக்கு நிறைவாக தான் கிடைக்க போகுது. இதை தவிர கூடுதல் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. யாரேனும் செகண்ட் கிரேடு அந்த நியமன தேர்வில் நியமனம் ஆகும்போது, பாஸ் பண்ணி நியமனம் ஆகும்போது ஒரு செகண்ட் கிரேடாக நீங்கள் நியமனம் ஆகுறீங்க இடைநிலை ஆசிரியராக. நீங்கள் பேப்பர் 2 வச்சுருந்தீங்கன்னா, பேப்பர் 2 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் தேர்ச்சி பெற்றிருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பட்டதாரி ஆசிரியராக 1-2 ஆண்டுகளிலேயே பதவி உயர்வு கிடைக்குங்க, கட்டாயமாக கிடைக்குங்க. ஏன்னா இங்கே 2 வருஷமாக பதவி உயர்வு இல்லை செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு. ஏன் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது கேஸ் இருக்குங்க, உச்சநீதிமன்றத்தில் கேஸ் இருக்குது. என்ன கேஸ் அப்படின்னா, இடைநிலை ஆசிரியர்களில் பேப்பர் 2 தாள் 2 பேர் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் பட்டதாரி ஆசிரியராக ஆகணும் அப்படின்ற ஒரு கேஸ் வந்து போயிட்டுருக்கு. நிச்சயமாக அது வந்து RTI act, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஒருத்தர் வந்து பதவி உயர்வில் போனாலும் கூட அந்த பதவிக்கான ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்றது வந்து கட்டாய கல்வி உரிமை சட்டம். அந்த சட்டத்தை தான் வந்து நீதிமன்றமும் சுட்டி காண்பிச்சிருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா தாள் 2ஓடு நீங்கள் வந்து புதிய இடைநிலை ஆசிரியர்களாக நீங்கள் நியமனம் ஆகும்போது கட்டாயமாக பிடி ஆவீங்க. அதுக்கப்புறம் மிடில் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆகலாம், அல்லது ஒரு ஹை ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ஆகலாம். நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நிறைய ஒரு மாற்றங்கள் வந்து நடக்க போகுது. இதையெல்லாம் மனதில் கொண்டு இன்னும் தீவிரமாக படிங்க. இன்னும் 25 நாட்களில் கொஞ்சம் தொய்வு இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்து காலி பணியிடம் அதிகரிக்கும், இந்த ஊதியமும் அதிகரிக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உள்வாங்கி மிக தீவிரமாக நீங்கள் படிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கிறேன். நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க.
முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, thank you.